ஏ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா parvathamalai வந்திருக்கோம். ஸோ ரொம்ப நாளாக ட்ரிப்பு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம் இந்த பருவதமலைக்கு. ஃபைனலாக வந்து வந்துட்டோம். யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கானுங்களே, அன்பு, ஆனந்த், விக்கி, நான். ஸோ parvathamalai ரொம்ப ஹைப்பாக இருந்தது. ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஆல்ரெடி போன வீக் போன வீக் வந்து பிளான் பண்ணி கேன்சல் வேறு ஆயிடுச்சு. இந்த வீக் வந்துட்டோம். ஸோ parvathamalai எப்படி இருக்குன்னு பார்க்கத்தலாம் பார்த்துலாம் வாங்க. சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. போகலாமா? இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற ஆரம்பிக்கிறது கரெக்டாக அஞ்சு மணி. அஞ்சு மணி வந்தாலும் பைக்கில் வந்தாலும் உங்களுக்கு வந்து செம்ம பார்க்கிங் வசதியெலாம் இருக்குது.
டேய் இங்க
நீங்கள் பின்னாடி இருக்கு பாருங்கள், எல்லாம் வந்து நல்லா பார்க்கிங் இருக்குது.
நம்ம பார்க்கிங்
அதுக்கு ரெஸ்ட் ரூம் இருக்குது. அதனால் அதை பற்றி பிரச்சனை இல்லை.
அங்கே
parvathamalai போகிறதுக்கு ஸ்டார்டிங் வந்து இந்த கோயில் வழியாக தான் போகிறாங்க. ஸோ நாங்களும் இப்படி தான் போக போகிறோம். ஓகேவா?
ஃபோட்டோ எடுத்தாங்க.
ஸோ இப்போ வந்து டைமு டேட்டு இது ரெண்டும் பார்த்துக்கோங்க.
இதுதான் இல்லைடா இருக்கியா?
எடுத்துகிட்டு எடுத்துட்டேன்.
இல்லை ஏதோ ஸ்பெஷல் இல்லை மேலே அகல்
ஸோ வந்து ஒரு டார்ச் எடுத்துக்கோங்க. சரி, நீங்கள் வந்து நைட் டைமில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக டார்ச் தேவைப்படும். சரிங்களா? parvathamalai ஸ்டார்ட் பண்ணிட்டோம் போகிறதுக்கு. செம்ம இருட்டு பாருங்க, செம்ம காடு தான் இது. இந்த இடத்துல தான் போயிட்டுருக்கோம். ஸோ முன்னாடி வந்து தெரியுதா தெரியாது, சுத்தமாக தெரியாது. நான் அவ்வளோ இருட்டு. அவங்க போயிட்டுருக்காங்க, இல்லை நான் போயிட்டுருக்கேன். கொஞ்சம் ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் சமமாக தான் இருக்குது. போக போக தான் அந்த அட்வென்ச்சர் ஆகும் போலுக்கு. சரி, நம்ம போகும்போதே வெளிச்சம் வந்துடும். ஏன்னா இப்போயே டைம் ஆல்ரெடி அஞ்சாயிரத்துனால போகிறதுக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் சன்ரைஸை பார்த்துட்டே ஏறுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அது வியூ நான் மேலே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸ்டார்ட் பண்ணும்போது படிக்கட்டுலாம் இருக்குது. இங்கேருந்து தான் நம்ம வந்து போக போகிறோம். இதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக விடிஞ்ச ஆரம்பிக்கிறது, கொஞ்சம் காலையில் சன்லைட் வர ஆரம்பிக்குது. மேலே போயிட்டு எப்படி இருக்குன்னு நான் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். செம்ம அட்வென்ச்சராக தான் இருக்கும். ஏன்னா நான் நிறையா பார்த்தேன் வீடியோஸ் நிறையா. பாப்பா எப்படி இருக்குன்னு மேலே போயிட்டு காட்டுறேன். கொஞ்சம் விடிஞ்சிச்சுன்னா பா தலையில் இது விடிச்சிச்சு. கொஞ்சம் விடிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆமாம், நூறு
காய்ஸ், இங்கேருந்து அந்த மலையோட வியூ போகிறோங்க. அங்கே தானே போக போகிறோம், அந்த மலைக்கு தான் போக போகிறோம்.
ஆமாம்.
உங்களுக்கு காட்டுறேன் போகிறேங்க. அந்த டாப்புக்கு தான் போக போகிறோம்.
இதுதானே கிரிவலம் சுற்றுவாங்க. ஆனால் கடை எதுவுமே இப்போ எந்த ஒரு பேலன்ஸ் இல்லாமல்.
அது எனக்கு கிரிவலம் இதுங்க.
செம்ம ஹைட்டில் இருக்குது.
இல்லை இல்லை, இது பின்னாடி சுற்றுவாங்களே, ஒன்றுமே பேலன்சிங் இருக்காது டைரெக்டாக.
இது வந்து நாங்கள் நடந்து வந்த பாதை.
ஆ அண்ணா, இந்த மலை தானே அது?
இன்னும் இப்படி
ஆ அதான் தெரியல எனக்கு தெரியல. கிரிவலம்.
கோயிலை சுற்றுவாங்களா?
போய் நாங்கள் அப்படி போய் அந்த மலை மேலே அப்படியே ஏறணும்.
இந்த கோயிலை மட்டுமே பிடிச்சி சுற்றுவாங்க பாரு, அந்த கோயில் தானே?
இதுலேருந்து இப்படியே ஏறணும்.
தெரியலங்க.
ஸோ இன்னும் ஸோ இன்னும் செம்ம த்ரில்லிங்காக இருக்கும்.
அப்படிதான் நிறைய பேர் விழுந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கோயில் கட்டினாங்க.
இதுக்கே வேர்த்து ஊற்றிருச்சு. காலையில் வந்து இவ்வளோ வேர்த்து ஊற்றுது.
எங்கே இருக்கும் மேலே?
பார்ப்போம் எப்படின்ட்டு.
எங்கேயோ இருக்க, எங்கேயோ இருக்க வைக்கணும் போ.
மொத்தம் ஆயிரத்தி ஏய் எவ்வளோ படிக்கட்டா? மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றம்பது படிக்கட்டு ப்ளஸ் அங்கேருந்து வந்து மலை ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்குது. செம்மையாக இருக்க போது போங்க. இவங்கெல்லாம் வந்து நைட்டே ஏறிட்டு கீழே இறங்கி வராங்க. நான் எடுத்துட்டு வந்துட்டேன். நீங்களும் மறக்காமல் தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வந்துடுங்க, ஓகேவா? தண்ணி தான் முக்கியம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வெளியிலேருந்தே வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா இங்கே நீங்கள் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். டபுள் the rate தான் எல்லாமே. உங்களுக்கு ஓகேனா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா வெளியிலேருந்தே வாங்கிட்டு வந்துடுங்க. டைம் கரெக்டாக ஒரு ஆறு மணி ஆகுது. அது வரைக்கும் பாருங்க மலை. அந்த டாப்புக்கு தான் போகணும் நம்ம இப்போ. என்னுடைய சஜஷன் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து என்ன மாதிரி ஒரு அஞ்சு மணி நாலு மணி டைமில் ஏற ஆரம்பிச்சிங்கன்னா வெயில் கம்மியாக இருக்கும், சீக்கிரம் மலை ஏறிடலாம். இறங்குறது ஈஸி தான். நீங்கள் அப்போது ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே கீழே இறங்க ஆரம்பித்தாலும் வெயில் இருந்தாலும் உங்களுக்கு பெருசாக தெரியாது, கஷ்டம். ஸோ ஏறும்போது இப்படி பிளான் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் வெயில் இல்லாத டைமில் ஏறுங்க. நம்ம மலையே ஏற ஆரம்பிக்கல, படிக்கட்டு தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி இருந்தும் நம்ம எந்த ஹைட்டில் இருக்கோம் பாருங்கள். எனக்கு பின்னாடி ஒரு மலை தெரியுது பாருங்கள், அதெல்லாம் குட்டி மலை. இப்போ நம்ம போகிறது தான் சரியான சம்பவமான மலை. ஆயிரத்தி இரநூறுவா படிக்கட்டு, இன்னும் நூற்றி ஐம்பது படிக்கட்டு தான் இருக்குது. போயிடுவோம். போகி இவ்வளோ தூரம் நடந்து வந்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் கண்ணுக்கு இதமாக ஒரு சப்போர்ட்டோட ஒன்று இருக்கும்.
சில கேர்ள்ஸ் வந்து சீரியஸ் பண்ணிட்டு போறாங்க.
அந்த படிக்கிட்ட கொஞ்ச நேரம் ஏறலாம்.
கொஞ்ச நேரம் இருப்பா.
இது எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியாது, இருக்க வரைக்கும் அனுபவிச்சு ஏறிக்கலாம், அவ்வளோதான். இப்போ நாங்கள் ஆல்மோஸ்ட்டு செம்ம ஹைட்டில் இருக்கோம். மு முக்கால்வாசி மலை ஏறியாச்சு. இன்னும் கொஞ்சம் கிட்ட போனால் அந்த கடப்பாறை பாறைன்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே வந்துடுவோம்.
நம்ம வந்து பாதை திறந்து
இப்போ நாங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்கோம் பாருங்கள், பின்னாடி பாருங்கள், செம்ம ஹைட்டு. கொஞ்சம் ஏறுறதெல்லாம் செம்ம டஃப், சாதாரணமாலாம் இல்லை, செம்ம டஃப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு கடப்பாறை பாறை தான், அதை தான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சேஃபாக ஏறணும் எல்லாரும். போகிறோம், கலக்குறோம். அங்கே நிற்கிறாங்க பாருங்கள், எல்லாரும் வரிசையாக நிற்கிறாங்க பாருங்கள். இது வழியாக தான் ஏறணும். இருக்கு பாருங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையாக ஒன் பை ஒன்னாக எல்லாரும் ஏறணும். செம்ம த்ரில்லிங்காக இருக்கும் உங்களுக்கு. சில பேர் பக்தி பரவசத்தில் ஏறுறாங்க. இது போது பாருங்கள், இப்படியே போகணும். இந்த மலையில் ஏறி ஒரு சின்ன கம்பி, ரெண்டு பக்கம் கம்பி தான் இருக்குது. அந்த ரெண்டு பக்கம் இருக்க அந்த கம்பியை பிடிச்சிட்டு மேலே ஏறணும். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மலை ஏறினதில்லை. செம்ம அட்வென்ச்சராக இருக்க போகுது. இங்கே பாருங்கள், நான் ஏறும் போது வீடியோ எடுக்க முடியுமா தெரில, அதெல்லாம் அப்படியே கீழேருந்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்படி ஆரம்பித்து பிடிச்சி எல்லோரும் பொறுமையாக ஏறி இங்கே ஒரு படிக்கட்டு மாதிரி இருக்குது. பயங்கரமாக இருக்குது. நான் முடிஞ்சால் ஏறும்போது வீடியோ எடுக்கிறேன், இல்லைன்னா எடுக்க முடியாது, ஏன்னா சேஃபாக ஏறணும். அதனால் முன்னாடியே காமிச்சிட்டேன். வாங்க போயிடலாம். என்ன ரெஸ்ட்டா? சரி ஓகே, ஃபஸ்ட்டு படி எடுத்து வைப்போம், மேலே போவோம்.
அந்த டைம்ல நான் தான்
ஃபஸ்ட்டு படி போப்பா.
நம்ம ஓகே, நம்ம வந்து பாதை பேர். ஆனா ஆனா நம்ம வந்து பாதை பேர்.
ஏய் ஆமாம் ஆமாம், இதை தெரியுது பார்த்தீங்களா?
நம்ம கார் நிற்கிது வேறு, காரை விட நின்று
நாங்கள் இப்படி தான் இது வழியாக தான் அந்த மலைக்கு வந்து ஏறணும் ஃபஸ்ட்டு. அந்த வழி நல்லா அழகாக தெரியுது, சூப்பராக இருக்குது. சரி ஓகே, ஏறுவோம்.
கவர்மெண்ட் போட்ட லேட்டஸ்ட் டெக்னாலஜி, கவர்மெண்ட் போட்ட லேட்டஸ்ட் டெக்னாலஜி.
செம்ம ரிஸ்க்கு, நான் அதனால் வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு ஆமாம் ஏறிட்டு எடுப்போம். ஆக்சுவலாக இப்போ தான் கொஞ்சம் ஏறணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கே கொஞ்சம் நின்றுக்கிட்டு நிற்கிறாங்க எல்லோரும், தெரியுதா தெரில. அப்புறம் ஏன்னா எல்லாம் நின்று பொறுமையாக தான் ஏறணும், ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. இந்த பாருங்கள், இப்போ இடத்த பாருங்கள், இவ்வளோ தான் நிற்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி இதில் வந்து இந்த ரெண்டு சைடு கம்பியை பிடிச்சி பிடிச்சி ஏற வேண்டியதாக இருக்குது. அதனால் அவசரப்படாமல் எல்லோரும் பொறுமையாக தான் ஏறணும். எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க, இப்படி ஏறுறோம் மலையில். செம்ம த்ரில்லிங்காக தான் இருக்குது.
இப்படிதான் போகணுமே வா. ஏ செம்ம த்ரில்லு. யாரும் வந்து பெருசாக ரிஸ்க் எடுத்தா அவ்வளோதான். லேடிஸ்லாம் எப்படி வராங்கன்னு தெரியல, ஆனால் நிறைய பேர் ஏறிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த கடப்பாறை பாறையை தாண்டி வந்தோம்னா மேலே இருக்கு பாருங்கள் கோயில், அங்கே இருக்குது. இதுக்கப்புறம் வந்து இப்படியே போய் இப்படி போகணும். அது கொஞ்சம் ஸ்டெப்ஸ்லாம் இருக்குது. அந்த கடப்பாறை பாறை மாதிரி தான் கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க்கு. அது ஏறிட்டிங்கன்னா படிக்கட்டு தான். இன்னும் அது மேலே போகணும். எங்கே இருக்கோம் பாருங்கள், கடை கோயில் வரைக்கும் இருக்குது. கோயில் எவ்வளோ உயரத்தில் இருக்குன்றதுக்கு இங்கே அப்படியே கீழே பாருங்கள், ஃபுல்லாக மேகம் பாருங்கள், பனி ஃபுல்லாக பனி, செமையாக இருக்குது பார்க்க. எந்த அளவுக்கு ஹைட்டில் இருக்கும் பாருங்க, கீழே ஃபுல்லாக மேகம் பனி. ஓகே ஓகே, எப்படி இருக்கு?
சுத்தி மேகம்.
சுற்றி மேகம், நடுவில் மலை, மலையில் நாங்கள்.
சிவன் அதுல எப்படி தராரு நம்மளுக்கு பாத்தியா?
இங்கேருந்து கொஞ்சம் படிக்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்குது, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போலுக்கு நடக்கிறதுக்கு. இதோ அங்கே இருக்குது இன்னும் கோயில். ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும். சும்மா சொன்னடா, ரெண்டு ரெண்டு மணி நேரம் இருக்கும்.
ஒன்றாயிரம் மணி எட்டாவதா?
சரியான ஹைட்டாக இருக்குடா இங்கேருந்து வியூவு.
ம்
இதே பாரு, இப்படி பார்த்தா இப்படி பார்க்கும்போது சூப்பராக இருக்குது.
ஏறு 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 ஆனா ஏறு.
ஆமாமே ஜீவா, ஜீவா, அரே ஜீவா,
இல்லைண்ணா என்ன லாங்கா?
சும்மா பசங்க தான்.
என்னடா நம்ம அம்மா பேரை சொல்கிறேன், சரி யாரோ ஜீவா போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சேன்.
இப்போதான் வந்தேன்.
நைட்டு வாரம் போய் டார்ச்.
இன்னும் மேலே இருக்கா? இன்னும் நடக்கணுமா?
அவ்வளோதான், இதுதான் கோயில்.
நீங்கள் எப்போ ஏற ஆரம்பிச்சீங்க?
ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்துட்டோம் கிட்டத்தட்ட. இதுக்கு மேலே பேர் வந்து ஏதோ பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. பண்ணிவிட்டு அப்புறம் மேலே ஏறுவாங்க உங்களுக்கு. இவ்வளோ மேலே உயர்த்து கஷ்டப்பட்டு வந்தாலும் இந்த இயற்கை அழகை ரசிக்கிறதுக்கு அந்த டயர்லாம் போயிடுது. என்ன விக்கி,
ஒன் மோர் போஸ் ஆகும்.
நல்லா அருமையாக இருக்குது. ஓ, இது வந்து பார்த்தீங்கன்னா இறங்குறதுக்கு நீங்கள் மேலே போயிட்டு வந்து இறங்குறது வந்து இப்படி இறங்குவீங்க. போகிறது வந்து மேலே போகிறதுக்கு வழி இப்படி இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த ரெண்டு மலைக்கு நடுவில் இருக்க ஒரு படிக்கட்டு வழியாக மேலே ஏறுறோம். ஏறுறதெல்லாம் அட்வென்ச்சர் தான். அவ்வளோதான், நாங்கள் வந்து கோயில்கிட்ட வந்துட்டோம்.
சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய.
செம்ம டாப்பு. எனக்கு தெரிஞ்சு இந்த மலை தான் ரொம்ப ஹைட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்ற எல்லா மலையும் கீழே தான் இருக்குது, இதுக்கு கீழே தான் இருக்குது. மேகம்லாம் பாருங்கள். அவ்வளோதான், கோயிலுக்குள்ளே போயிட்டு கோயில் எப்படி இருக்குன்னு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கீழே இறங்கி வர வேண்டியதான். ஒரு வழியாக இறங்கியாச்சு. இந்த வழியை இது வரைக்கும் பாருங்க. இந்த மலையில் இப்படியே ஏறி இப்படியே ஏறி இப்படி போய் இப்படி போய் இப்படி போகணும். இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அந்த சைடில் வந்து அதை ஏறுறாங்க பார்த்தீங்களா, அந்த கடப்பற பாறை, அதுவும் இறங்கும் போது இதுவும், இது ரெண்டு தான் ரொம்ப ரிஸ்க்கு. மற்றெல்லாம் நான் ஏறி நடந்துடலாம். இது கொஞ்சம், இது ரெண்டு மட்டும் கொஞ்சம் ரிஸ்க்கானது. பசங்களாம் தான் இறங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தது உங்கள் அனுபவங்கள்?
அவன் அந்த வீடியோல வர ஒன்னே ஒன்று தான் சொல்லுவான், ப்ரோ ரிஸ்க்காக வந்து நீங்களே சொல்றீங்க, அப்போ ஏன் ப்ரோ வீடியோ போட்டு நந்து போறீங்க அப்படின்னு.
ஆ, நம்ம ரிஸ்க்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி விக்கி, நம்ம போனால் தானே மக்களுக்கு காட்ட முடியும்.
ரஸ்க்கு ரஸ்க்கு இங்கே விற்க மாட்றாங்க சாகுல்.
அதான் இறங்கி இறங்கிட்டார்ல மேலே இருக்கும்போது சொல்லியிருக்கணும்ண்ணா.
அந்த த்ரில்லு தான் விக்கி.
அவ்வளோ வாங்க, டக்கு டக்குன்னு இறங்கிடாங்க.
வாங்க போகலாம். அவ்வளோதான் கைஸ். இதுக்கப்புறம் வந்து நார்மலாக நம்ம உங்களுக்கு ஏறும் போது காமிச்சல அதே தான் இருக்கும். அதனால் இதோட இதுக்கு இது வந்ததுக்கப்புறம் வந்து நான் ஏறுறதுக்கு போது உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுதான் இருக்கும். ஸோ அதனால் நான் இப்போ இறங்குறோம்.
என்ன காமிச்சு
இறங்கிட்டு கீழே வந்து முடிஞ்சால் வந்து
சாகுல் தயவு செஞ்சு கட் பண்ண இருக்கு.
ப்ரோ, எல்லாம் ஒரு அளவுக்கு தான் ப்ரோ.
முடிச்சுட்டு முடிச்சுட்டு கீழே பார்ப்போம்.